இந்த மாதிரி திறமையற்ற, வக்கில்லாத, மானங்கட்ட இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சி. என்ன மாடல் ஆட்சி? குடிக்க தண்ணி கூட கிடைக்க மாட்டேங்குது. tamilnaduல எங்கன்னா போனா 20 ரூபா கொடுத்துதான் ஓசியில தண்ணி குடிக்க முடியல, 20 ரூபா கொடுத்தா குடிக்க முடியும். ஆனா எங்க பார்த்தாலும் கஞ்சா. பேசாம உங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சின்னு வைக்கிறதுக்கு பதிலா கஞ்சா மாடல் ஆட்சின்னு வச்சுங்க, நல்லா சிறப்பா இருக்கும். ஏன்னா எங்க பார்த்தாலும் கஞ்சா. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே வானத்தை வில்லா வளர்ப்போம், கடல்ல பிளாட் போட்டு கொடுப்போம், பக்கத்து வீட்டுக்கார இடத்துல பட்டா போட்டு கொடுப்போம், ஏத்து வீட்டுக்கார இடத்த பட்டா போட்டு கொடுப்போம், எல்லாத்துக்கும் ஊர்ல இருக்க வீடெல்லாம் உங்களுக்கு சொந்தமாக்குவோம், மாசம் மாசம் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுப்போம். அள்ளி பொய்யா விட்டார். அது என்ன வாயினே தெரியல, முதலமைச்சர் வாய் என்ன வாயினே தெரியல. சொன்னது பூரா பொய். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே வீட்டு வரி ஏற்றி விட்டான். வீட்டு வரிய சொல்லவே இல்லை, வீட்டு வரி ஏத்துறேன்னு சொல்லாத செஞ்சா வீட்டு வரி ஏத்தி விட்டான். மின் கட்டணத்தை ஏத்தி விட்டான். மின் கட்டணம் வீட்டுல எல்லாமே ஏதாவது மாசம் மாசம் சொன்னாங்களே 100 ரூபா 50 ரூபா வீட்டுக்கு இருந்தது வரி, இன்னைக்கு 2000 3000. எப்படி 1000 ரூபாய் குத்துட்டு எப்படி காசு வாங்குறான் பாருங்க. நீங்களும் பொதுமக்கள் சிந்திச்சு பார்க்கணும். அது மாதிரி மின் கட்டண உயர்வு, எல்லாமே உயர்வு, கல்லு விலை உயர்வு, கம்பி விலை உயர்வு, பூண்டு விலை உயர்வு, வெங்காய விலை உயர்வு, சாம்பார் வைக்க முடியல. எங்க அண்ணா சொன்னார், பூண்டு இல்லாம தான் ரசம் வைக்கணும், இனிமே புளி ரசம் தான் வைக்கணும், பூண்டு 500 ரூபாய்க்கு விற்கிது. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஆட்சி. அம்மா அப்படி ஆட்சி நடத்துறாங்க, இவனுக்கு ஆட்சி நடத்துறானுங்க, கேடு கட்டவனுங்க, எங்க பார்த்தாலும் கஞ்சா. இப்ப கூட முன்னாள் அமைச்சர் சொன்னார், திமுக இருக்கிற முக்கிய பிரமுகர் 2000 கோடிக்கு கஞ்சா வித்து மாட்டிக்கிட்டான். திமுக இருக்கும் பொறுப்புல இருக்கார் அவர், வந்து திமுக பொறுப்புல இருந்து ஒரு படம் ஒன்று எடுத்திருக்கார். இப்ப வந்து யார், உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவியை வச்சு ஒரு படம் எடுத்திருக்கார். அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி திருமதி கீர்த்திகா உதய ஸ்டாலின் இயக்கத்தில் இம்மாதம் வெளியான மங்கை டிராவல்ஸ் ஆஃப் உமன் என்ற படத்தை இந்த 2000 கோடி கஞ்சா கடத்திய ஜாபர் சாதிக் என்பவர் தான் இந்த வேலையை பார்த்திருக்கார். எத்தனாயிரம் கோடிக்கு? 2000 கோடிக்கு. எங்க எதிர்கட்சி தலைவர் எல்லாத்தையும் புடி புடின்றார். 3 வருஷமா பேசுறார், எப்பா கஞ்சா விக்குது, எப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிறாங்க. ஆனா edapadiyar சட்டமன்றத்தில் எடுத்து சொல்றார், வெளியில பொது மேடையில சொல்றார், யாரும் கேட்கறது இல்ல. கேட்டா கமிஷனர் ஐஜி எல்லாம் கஞ்சா ஆபரேஷன் O1 O2 O3 O4 வரிசையா திட்டத்தை போட்டு போறாங்க. ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. கஞ்சா டெய்லி புடிச்சிருக்கிறான். பொதுமக்கள் சிந்திக்கணும், யாருக்கு ஓட்டு போடணும். இங்க இருந்து எம்பி யாருக்கும் பேர் தெரியாது, எவனுக்கு ஓட்டு போடணும் தெரியாது, யாருன்னு தெரியாது. ஆகவே வருகின்ற காலங்களிலே அனைத்து இந்திய அண்ணா திமுக நல்ல கட்சி, மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி. கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar இன்னைக்கு வந்து சிந்திக்கிறாங்க மக்கள், அவரே பரவாயில்லப்பா, எங்க பார்த்தாலும் அவர் நல்ல மனுஷன்ப்பா, அவரு அம்மாவுக்கு அடுத்து அவர் வந்து நல்ல ஆட்சி செஞ்சார். எல்லா மக்களும் பொங்கலுக்கு 2500 ரூபாய் பணம் கொடுத்தார். இவரு 5000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன வேலை பார்க்கறாங்க? ஊர் புல்லா கொல்ல, கவுன்சிலர் கொல்ல, சேர்மன் கொல்ல, எம்எல்ஏ கொல்ல, மந்திரி கொல்ல, இவனுக்கு அச்ச கொள்ளையெல்லாம் எங்க போகுது? முதலமைச்சர் வீட்டுக்கு போகுது. அவனுடைய மருமகன் சபரீசன் ஜி ஸ்கொயர். ஜி ஸ்கொயர்னா கோபாலத்துபுரத்து ஸ்கொயர், ஜினா கோபாலபுரம். அவங்க கொள்ளையடிக்கிறது மட்டும்தான், ஒன் வே தான், இன்கமிங் மட்டும்தான். மக்களை கேவலப்படுத்தி மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி மக்களிடமிருந்து எப்படி சம்பாதிப்பது என்பது இன்னைக்கு கோடி கோடியா உலக பணக்காரர்கள் வரிசையிலே திமுக குடும்பம் எப்படி வந்தாங்க?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.